மக்கள் மருத்துவர் வே ஜீவானந்தம் அவர்கள் மார்ச் இரண்டாம் தேதி இந்த மண்ணுலகத்திலிருந்து மறைஞ்சு போனார். மக்கள் மருத்துவர் வே ஜீவானந்தம் அவர்களோட நான்காவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு காந்தி கிராமம் ஊழியரகம் பகுதியில இன்னைக்கு நடந்தது.
என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து கருணை அருட்பெரும் ஜோதி.
रघुपति राघव राजा राम पतित पावन सीताराम।
இந்த நிகழ்ச்சியில drjeeva பசுமை விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டு நபர்களுக்கு வழங்கப்பட்டது. காந்தி கிராம பல்கலைக்கழக முன்னாள் பேராசிரியர் க பழனிதுரை அவர்களுக்கும் இசைக்கலைஞர் தேஜாஸ்ரீ இங்க்வாலே அவர்களுக்கும் இந்த பசுமை விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வழங்கப்பட்டுச்சு.
झीनी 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 झीनी।
இந்த நிகழ்வு பத்மஸ்ரீ கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் அவர்களோட தலைமையில நடந்தது. சிறப்பு அழைப்பாளர்களா திரு மீனாட்சி சுந்தரம் ஐஏஎஸ் அவர்களும் திரு தமிழருவி மணியன் அவர்களும் இந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டு விருதாளர்களுக்கு விருதுகளை வழங்கினாங்க.